எனக்கு பின்னாடி நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்க இடம் வாங்காம நீங்க விட மாட்டீங்க. அதை தெரிஞ்சுக்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Welcome guys. ECRல இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கம்மியான பிரைஸ்ல நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ECRல வந்து இடம் வாங்குறது நிறைய பேரோட கனவா இருக்கலாம். உங்க கனவை நனவாக்குறதுக்காக ECRல புதுசா ஒரு சைட் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். நம்ம property name Nappavi properties, site name Sarasa coastal crest. நம்ம சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆன் ரோட்ல இருக்கு. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, அதோ இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி போர்டு ECR highway road. நம்மளோட சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரைம் லொகேஷனான பூஞ்சேரி ஜங்ஷன் கிட்ட தான் நம்ம சைட் இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெசிடென்ஷியலுக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 30 ஃபீட்ல ஒய்டான பிளாக் டாப் தார் ரோடு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ சைட்குள்ள பாத்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம். ஈவினிங்ல நீங்க வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பேவர் வாக் ரோட் நாங்க கொடுத்துருக்கோம். ப்ராப்பரா நம்ம வந்து 4 சைடு காம்பவுண்ட் வால் வந்து நம்ம ப்ராப்பரா ஃபென்ஸ் பண்ணிருக்கோம். நம்ம சைட் பின்னாடியே பாத்தீங்கன்னா கேட்வே இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு. அன்னை வேளாங்கண்ணி ஸ்கூல் நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. காலேஜ்னு பாத்தீங்கன்னா Dhanalakshmi Srinivasan engineering college, IIDA community college 5 to 10 மினிட்ஸ்ல ஆக்சஸ் பண்ற மாதிரி தான் நம்ம சைட் நியர்பையே இருக்கு. ஸோ இது கூடவே பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் நியர்பை இருக்கு. வரம் ஹாஸ்பிட்டல், மோத்தி ஹாஸ்பிட்டல், அப்புறம் பாத்தீங்கன்னா செட்டிநாடு ஹாஸ்பிட்டல். 10 to 15 மினிட்ஸ்ல நீங்க ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ECRோட என்டர்டைன்மெண்ட் அண்ட் ஹேப்பனிங் ஸ்பாட்ஸான Mahabalipuram, Kovalam, MGM, VGP, Muttukadu, Seashell museum, crocodile park, upcoming ப்ராஜெக்டான ஒண்டர்லா theme park. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து 30 மினிட்ஸ்ல ஆக்சஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2699க்கு ப்ரீ லான்ச் ஆஃபராக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ லான்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட ப்ரைஸ் 2899 per square feet ஆயிடும். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா வந்து புக் பண்ணுங்க. ஸோ நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கோங்க. Thank you.